வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Kaal Mulaitha Kathaikal s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நிறைய கதைகள் வந்து இருக்குது இந்த புத்தகத்தில். எல்லாமே வந்து ரொம்ப ஜாலியாக படித்த உடனே வந்து சிரிப்பு வர்ற மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் இதை வந்து எல்லா உலகத்தில் உள்ள நிறையா ஊரில் வந்து பூர்வக்குடி மக்கள் வந்து நம்புகிறாங்களாம். இப்படி தான் இயற்கையாக இந்த விஷயம் தோன்றிருக்கும், தோன்றுனதுக்கு வந்து இது மாதிரி ஒரு காரணம் இருந்திருக்கும் அப்படின்றத வந்து மக்கள் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை எல்லாமே தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து s Ramakrishnan அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போவுமே வந்து ஒரு 2 வீடியோ வந்து பார்க்க போகிறோம். சின்ன பசங்களுக்குமே இந்த புத்தகம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா படித்து படித்து அந்த கதையை சொல்லும் போது அந்த பசங்க வந்து அழகாக வந்து கேட்டுப்பாங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் அழகாக இருக்கும் இந்த கதைகள்லாம். இப்போ வந்து ஆஸ்திரேலியாலேயும் தென்னாப்பிரிக்காலேயும் வந்து ஒரு 2 கதைகள் நம்புகிறாங்க. என்னென்னா, வரி குதிரைக்கு வந்து ஏன் உடம்புல வந்து வரி இருக்குது அப்படின்றத வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு கதை நம்புகிறாங்க. ஆந்தை வந்து ஏன் கூடே கட்டலை அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்காவில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. ஸோ இந்த 2 கதைகள் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வரிக்குதிரையின் உடலில் வரிகள் எப்படி வந்தன? வரிக்குதிரை ஆதிகாலத்தில் வெண்ணிறமாக உடலை கொண்டிருந்தது. நான் கதையவே சொல்லிடுறேன். வரிக்குதிரை வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா வந்து வெள்ளை கலரில் தான் இருந்துச்சான். அதுக்குன்னு சொல்லி உடம்புல வந்து அந்த கருப்பு கலர் கோடெல்லாம் எதுவுமே இல்லையாம். அந்த ஊரில் வந்து ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல வந்து குரங்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சான். வேறு ஏதாச்சும் ஒரு தண்ணி குடிக்க வந்தால் அந்த குரங்கு வந்து வேறு யாரையுமே வந்து தண்ணி குடிக்கவே விடாதான். ஒரு டயத்தில் என்ன ஆயிருக்கு, எல்லாமே வந்து குரங்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஏன் வந்து தண்ணி குடிக்க விட மாட்டேற அப்படின்னு சொல்லி இது வந்து எனக்கு சொந்தமான குளம், யாருமே தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குரங்கு வந்து அங்கேயே உட்காந்து காவல்லாம் காத்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு டயத்தில் என்ன பண்ணிருக்கு, நம்ம எவ்வளோ நேரம் தான் காவல் காக்கிறது, இப்படியே போனால் வந்து யாராச்சும் கண்டிப்பாக நம்மளை ஏமாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குளத்தை சுற்றி ஏதோ நெருப்பு வளையமாக ஏதோ போட்டு வச்சிருச்சான். அந்த டயத்தில் தான் வந்து அந்த வரி குதிரை வந்திருக்கு. அந்த வெள்ளை உடம்போட உள்ள வரி குதிரை வந்திருக்கு. வரி குதிரை வந்து அதை பார்த்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கவனே வந்து குரங்கு சொல்லியிருக்கு, இது தண்ணி குடிக்காது, இது குளம் வந்து எனக்கு சொந்தமான குளம் அப்படின்னு. உடனே வரி குதிரை சொல்லியிருக்கு, குளம்ன்றது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது, அதெல்லாம் வந்து நீ சொந்தம் கொண்டாட முடியாது, இது வந்து ஊருக்கே உள்ளது, இது காட்டுக்கே உள்ளது, இது எல்லா மிருகங்களுமே தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி குரங்கை வந்து நல்லா அடித்து போட்டுட்டு அடிச்சுட்டு போய் தண்ணியை குடிச்சிருக்கு. பட் அந்த நெருப்பு வளையத்தில் வந்து அந்த வரி குதிரையுமே மாட்டிக்கிச்சு. இப்போ அடித்து பிடிச்சி புரண்டு கிரண்டு போய் குளத்துல விழுந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வந்தோடனே வந்து அந்த நெருப்பு வளையத்தில் மாட்டி கொஞ்சம் அவஸ்தைப்பட்டனால உடம்புல வந்து கொஞ்சம் கருப்பு கலர் கோடாக வந்துருச்சான். அந்த கோடு போவே இல்லையாம். இருந்தாலும் வரி குதிரை என்ன நினச்சான், பரவாயில்ல, இது வீரத்துக்கான கோடாக வந்து நம்ம நினச்சிக்கலாம், ஏன்னா நம்ம வந்து ஒரு குளத்தை வந்து குரங்கிட்ட இருந்து போட்டி போட்டு வாங்கி தண்ணி குடிச்சிருக்கோம், அதனால இது வந்து வீரத்துக்கு உள்ள கோடாக நம்ம நினச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து அந்த வரி குதிரைக்கு வந்து கோடு வந்துச்சான். அந்த டயத்தில் வெள்ளையாக இருந்த வரி குதிரைக்கு. அதுக்கப்புறம் பிறக்கிற எல்லா வரி குதிரைகளையுமே வந்து அதுக்கப்புறம் பிறந்த எல்லா வரி குதிரைகளுமே வந்து கோடோட தான் பிறந்துச்சான். அதனால தான் வந்து வரி குதிரைக்கு வந்து கோடு இருக்குது அப்படின்னு ஆஸ்திரேலியாவில் இந்த கதையை வந்து நம்புகிறாங்க. அடுத்து வந்து அதில் 4 வரியை மட்டும் படிச்சிடுறேன். அதை கண்ட குரங்கு குளம் தன்னுடையது என்று சொல்லி வரிக்குதிரையை விரட்டியது. ஆத்திரமான வரிக்குதிரை குளம் யாவருக்கும் பொதுவானது என்று சொல்லியபடியே குரங்கை ஓங்கி மிதித்தது. குரங்கு பறந்து போய் விழுந்தது. மிதித்த வேகத்தில் வரிக்குதிரை தடுமாறி மிதித்த வேகத்தில் வரிக்குதிரை தடுமாறி நெருப்பில் வீழ்ந்தது. உடல் தீப்பற்றி கொண்டதால் குதிரை மேலும் கீழுமாக புரண்டு தண்ணீருக்குள் தாவியது. நெருப்பு அணைந்த பிறகு தன் உடலில் அந்த கோடுகள் மறையாமல் இருப்பதை கண்டது. ஆனால் தனது வீரத்தின் சாட்சியாக அந்த வரிகள் இருக்கட்டும் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டது. அதன் பிறகு வரி குதிரைகள் பிறக்கும் போதே வரியோடு பிறக்க துவங்கின அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை முடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஆந்தை ஏன் கூடு கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்காவில் ஒரு கதை நம்புறாங்களாம். ஆந்தைக்கு தூக்கம் என்றால் ரொம்பவும் பிடிக்கும். அது பகல் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு ஆந்தை மரத்தில் தூங்கி கொண்டிருந்தது. ஸோ ஆந்தை வந்து ஏன் கூடை கட்ட மாட்டேது அப்படின்றதுக்கு வந்து ஒரு கதை வந்து தென்னாப்பிரிக்காவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்தை வந்து இதுக்கு முன்னாடி கூடை கட்டாதான் தூங்கிக்கிட்டே இருக்குமா காலையில். ஏன்னா அதுக்கு வந்து தூக்கம் வந்து ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள் மரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது மரம் கொத்தி வந்து மரத்தை வந்து கொத்திக்கிட்டே இருந்துச்சான். உடனே இது கேட்டுச்சான், எதுக்கு நீ மரத்தை கொத்திக்கிட்டே இருக்க, எனக்கு தூங்குறதுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குன்னு. ஆமாம், நான் அதில் வச்சு நான் அந்த மரம் கொத்தி தான் நான் சாப்பிட முடியும், நான் அதுக்குள்ளே தான் வந்து நான் போய்லாம் வந்து என்னை பாதுகாத்துப்பேன், அதனால் வந்து என்னோடய வேலை அதை நான் பண்ணுறேன்னொன்னே சரி ஓகே பண்ணு அப்படின்னு சொல்லிடுச்சான். அதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து இன்னொரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கணாங்குருவி வந்து கூடு கட்டிகிட்டு இருந்துச்சான். எதுக்கு நீ எதுக்கு இப்போ கூடு கட்டுற அப்படின்னோடனே வந்து குளிர்காலத்தில் வந்து நான் வந்து இந்த கூட்டுக்குள்ளே இருந்துப்பேன், எனக்கு வந்து குளிர் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும் உள்ள அப்படின்னோடனே, எனக்கெல்லாம் குளிரும் தெரியாது ஒன்றும் தெரியாது, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கூடு கட்ட தேவையில்லைன்னு சொல்லி மறுபடியும் தூங்கிடுச்சான். குளிர்காலம் வந்துச்சான், எல்லா பறவைகளுமே வந்து அவங்கவுங்க கூட்டுக்குள்ளே போய் நல்லா சேஃபாக இருந்துக்கிச்சான். ஆந்தைக்கு வந்து குளிர் தாங்க முடியலையா, அதனால் வந்து மேனேஜே பண்ண முடியலையா. ஒரு டயத்தில் வந்து கூடே வேணாம்னு சொல்லி சொன்னது. அப்போ நினச்சிச்சான், ஆஹா நம்மளும் கூடு கட்டியிருக்கலாமே, நம்ம சோம்பேறித்தனமாக தூங்கிக்கிட்டே இவ்வளோ நாள் போய்க்கிட்டோமே, சரி ஓகே குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரட்டும், அன்னைக்கு நம்ம கூடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயில் காலம் வந்தோடனே மறுபடியும் வந்து சின்ன சின்ன குச்சியை எடுத்து வீடு கட்ட ஆரம்பிச்சிச்சான். மறுபடியும் தூங்கிடுச்சான். அதனால தான் வந்து இதுவரையும் ஆந்தை வந்து கூடே கட்டிக்கல, சோம்பேறியா சோம்பேறியாக தூங்கிக்கிட்டே இருந்தனால தான் ஆந்தைக்கு வந்து கூடே இல்லைன்னு, கூடே இல்லை, அதுக்குன்னு ஒரு கூடு இல்லை அப்படின்னு தென்னாப்பிரிக்காவில் அந்த கதையை நம்புறாங்கன்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. அதுலேயுமே ஒரு 4-5 வரையும் நான் படிக்கிறேன். மறுநாள் அந்த மரத்தில் ஒரு தூக்கணாங்குருவி கூடு கட்டியது. அதன் சப்தம் கேட்டு விழித்த ஆந்தை எதற்காக கூடு கட்டுகிறாய் என்று கேட்டது. குருவியும் குளிர்காலத்தில் பாதுகாப்பு இருக்க வேண்டாமா என்று சொன்னது. ஆந்தை என்னை குளிர் எதுவும் செய்யாது என்று சொன்னது. நான் கூடு கட்ட தேவையே இல்லை என்று சொல்லிவிட்டு தூங்கிவிட்டது. குளிர்காலம் வந்தது. நட்சத்திரங்கள் கூட நடுங்கத் துவங்கின. மரங்களில் இருந்த கூடுகளில் பறவைகள் அடைந்து கொண்டு விட்டன. ஆந்தை குளிரில் நடுங்கியது. கூடு கட்டுவது எப்படி என்றே தெரியாமல் போய்விட்டோமே என்று கலங்கியது. குளிர் நாளுக்கு நாள் அதிகமாகி ஆந்தையை வாட்டி எடுத்தது. எப்படியாவது ஒரு கூடு கட்டிக்கொள்ள வேண்டும் என்ற ஆந்தை முடிவு செய்தது. குளிர்காலம் முடிந்து கோடை காலம் வந்தது. ஆந்தை ஒரே ஒரு நாள் மட்டும் கூடு கட்டுவதற்கு குச்சிகளை எடுத்து பொறுக்கி மரத்தில் அடுக்கியது. அதற்குள் சோம்பேறித்தனம் அதிகமாகிவிடவே திரும்பவும் தூங்கத் துவங்கிவிட்டது. அன்றிலிருந்து இன்று வரை ஆந்தையால் கூட்டை கட்டவே முடியவில்லை தென்னாப்பிரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து ஆந்தை கூடு கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த இரண்டு கதைகள் இதுதான். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இலைகளுக்கு எப்படி நிறம் உண்டாச்சு, அப்புறம் அதை வந்து மெக்சிகோவில் ஒரு கதை நம்புறாங்களாம். இலைகளுக்கு வந்து இதுக்கு முன்னாடி மேபி வெள்ளை கலராக கூட இருந்திருக்கலாம். ஒவ்வொரு இலைகளுக்குமே வந்து எப்படி பச்சை சிவப்பு அதெல்லாம் உண்டாச்சுன்றதுக்கு வந்து மெக்சிகோவில் ஒரு கதையும், மனிதர்கள் உடலில் ரோமங்கள் எப்படி உருவாகின அப்படின்றதுக்கு வந்து பல்கோரியாவில் வந்து ஒரு கதையை வந்து நம்புறாங்களாம். ஸோ இந்த ரெண்டு கதைகள் தான் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அவ்வளோ அழகாக ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ கதைகள் இருக்குது இந்த புத்தகத்தில். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு கதைகளாக பார்க்கலாம். நன்றி.